வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். வருகின்ற 11-1-2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 7 மணி டு 9 மணி, அதாவது 7 மணி அளவில் ஒரு அற்புத வகுப்பை. ஆம் நண்பர்களே, நீங்கள் சென்னிமலை ஆண்டவனின் அரும் பெரும் கருணையினால் கிடைத்த ஒரு அற்புத வகுப்பை உங்களுக்கு தரப்போகிறேன். அதுதான் ஜாதக பலன் உரைக்கும் சூப்பர் டெக்னிக்ஸ். ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இவர் இதற்காகத்தான் வந்திருக்கிறார் என்றும், பார்த்தவுடன் இதுதான் இவருடைய விதி என்பதனையும், ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அவர் இந்தந்த விஷயங்களிலெல்லாம் இவர் அதிகமான ஆசை உடையவர் என்பதனையும், இதிலே ஒரு தொழில் செய்தால் தோல்வி ஏற்படுமா வெற்றி கிடைக்குமா என்பதனையும், படிப்பிலே எப்படி படிப்பார் என்பதனையும், 12 பாவங்களுக்கும் பலன் சொல்லும் அப்டேட்ஸ். இதுவரைக்கும் நம்ம பார்த்த ஜாதகங்கள் இது மாறுபட்டு நிறைய ஆய்வு விஷயங்களை இந்த ஜாதக பலன் உரைக்கும் சூப்பர் டெக்னிக்ஸ் வகுப்பில் தரப்போகிறேன். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் பலன் சொல்கிறீங்க, ஆனால் அதில் ஒரு கஷ்டப்படுறீங்க, ஒரு சரியான அக்யூரேட்டாக நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பொது தன்மையில் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் வயதோட்டம், திரிசூனியம், கரணம், யோகம் எல்லாத்தையும் வச்சு, தசா புத்தி எல்லாத்தையும் வச்சு நச்சுன்னு இதுதான் அப்படின்னு நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி எஸ்ஆர் நோன்னு கேட்குற மாதிரி டக்குன்னு அடித்து சொல்கிறதுக்கு உண்டான அற்புதமாக பலனை சொல்லி கொடுக்குற ஒரு வகுப்பை நடத்த போகிறேன். இந்த டைம் எப்படி நடத்த போகிறேன்னா, முதல்ல விதிகளை எல்லாம் பொறுமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஜாதகத்தை போட்டு உங்கள் ஒவ்வொருத்தரையும் முடிஞ்ச அளவுக்கு இதில் ஒரு பலன் எடுங்கன்னு சொல்லுவேன். அதாவது ஒரு மாணவரோட மாணவராக நானும் இருந்து உங்களுக்கு சொல்லுவேன். அப்போது நீங்கள் ஒரு பலன் எடுப்பீங்க, அதில் இந்த பலன் இப்படி வந்திருக்குது, இது நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னு கேட்டு நான் உங்களுக்கு என்னுடைய முறையில் இது இந்த மாதிரி வந்திருக்குது அப்படிங்கிறத பொறுமையாக எந்த விதமான ஒரு குருநாதர் மாதிரி கூட இல்லாமல் ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டாக உங்களுக்கு விளக்கி எளிமையாக பயப்படாமல் இந்த ஜோதிட வகுப்பை கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவ போகிறேன். அதுதான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் என்னுடைய நிலையிலிருந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது சில நேரங்களில் உங்களுக்கு புரியாமல் போயிருக்கலாம், அல்லது சரியான ஒரு வியூ உங்களுக்கு கிடைக்கலையோன்னு என் மனசுக்குள்ளார ஒரு குறை இருக்குது. அதனால் இந்த டைம் முழுக்க முழுக்க எல்லாத்த பற்றியும் ஒரு ஜாதகத்தை எடுத்தால் தாத்தாவிலிருந்து பேரன் வரைக்கும் 12 பாவங்களுக்கும் பலன் சொல்லலாம்.
எதை கேட்டாலும் சொல்லலாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே போனால் வாசப்படி இப்படி இருக்குமா, அல்லது கார் இதை வாங்குவாரா, அல்லது பைக் இதை வாங்குவாரா, இதுதான் படிப்பாரா, அவர் மனைவி எப்படி இருப்பாங்க, எந்த மாதம் கல்யாணம் நடக்கும், எந்த வருஷம் கல்யாணம் நடக்கும், திருமண தடையா தாமதமா, திருமணமே இல்லையா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, IVF ட்ரீட்மெண்ட்டா, அதிர்ஷ்டம்னா என்ன, அதிர்ஷ்டத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, பாக்கியம்னா என்ன, பாக்கியத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு மனிதன் மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிருவானா, சீட்டு MLM share மார்க்கெட்னால ஒளிஞ்சு போகக்கூடிய ஜாதகமா, கிரிப்டோ கரன்சினால ஒளிஞ்சு போகக்கூடிய ஜாதகமா, லாட்ரி சீட்னால ஒளிஞ்சு போவாரா இல்லை வாழ்வாரா, இப்படி எண்ணற்ற விஷயங்களை, எண்ணற்ற விஷயங்கள். அதிர்ஷ்ட நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதிர்ஷ்ட கல் எப்படி சொல்றது, அதிர்ஷ்ட உடை எப்படி சொல்றது, வழிபடும் தெய்வங்களை எப்படி எடுக்கிறது, சித்தர்களை எப்படி எடுக்கிறதுன்னு 7 நாள் வகுப்பா வர ஞாயிற்றுக்கிழமை 7 மணி அளவில், அதாவது 11-1-2026 7 மணி அளவில் 2500 ரூபாய் கட்டணத்தில் வகுப்பு எடுக்க போகிற நண்பர்களே. கிட்டத்தட்ட 7 நாள் வகுப்பு அறிவிச்சிருக்கேன். உங்களுக்கு புரியலனா இன்னும் 2-3 நாள் எக்ஸ்டென்ஷன் கூட நடத்துவேன். உங்களுக்கு புரியலனா அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் நீங்கள் புரிகிற வரைக்கும் இந்த வகுப்பு விடுற மாதிரி ஐடியா இல்லை. உங்களுக்கு முதல்ல ஜாதக பலனை என்னுடைய மாணவர்கள் எல்லாருமே கேட்டுக்குங்க. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. ஆனால் ஜாதக பலன் நீங்கள் சொல்லாமல் நீங்கள் என்கிட்ட இவ்வளோ நாள் படித்ததில் அர்த்தம் இல்லை. அதனால் எல்லோரும் கலந்துக்குங்க. இந்த வகுப்பில் இன்னும் இருக்கிறது 2-3 நாள் தான் இருக்குது. 2500 ரூபாய் டக்குன்னு கட்டி பாருங்க. சாதாரண அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சாவே இது நான் குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த டைமு பொறுமையாக சொல்லி கொடுக்க போகிறேன். எல்லாம் கலந்துக்குங்க. இதில் பின்னாடி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் எடுக்க முடியுமாங்கிறது அதிசயம். இப்போ நான் 2500 ரூபாய்க்கு இந்த வகுப்பை கொடுக்க போகிறேன். பின்னாடி இது கொடுக்க மாட்டேன், இதோட விலை அதிகமாக சொல்லுவோம், இது அதிகமாகும். அதனால் இப்போயே கலந்துக்கிட்டு உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுடைய சந்தேகங்களை தாராளமாக ரிலாக்ஸ்டாக பொறுமையாக கேட்டு, இப்படி எப்படி சார், அப்படி எப்படி சார், அது எப்படி சாருங்கிறத ஒரு தெளிவான வகுப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம நடத்தியிருக்கிறோம். ஆனால் அது எல்லாத்த விட இந்த வகுப்பானது ஏகப்பட்ட உதாரண ஜாதகங்களோட பல நூறு கோடிக்கு அதிபதியோட ஜாதகத்தோடையும் பிச்சைக்காரனோட ஜாதகத்தையும் கூட போட போகிறோம். டைவர்ஸ் ஆகிற ஜாதகத்தையும் டைவர்ஸே ஆகாமல் 80 வயசு வாழ்ந்த ஜாதகங்கள் கூட இருக்கு.
இப்படி எல்லாரோட ஜாதகத்தையும் போட்டு அவங்களோட அனுமதியோடு போட்டு உங்களுக்கு எங்கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு முழுமையாக, ஒரு செலிபிரிட்டி ஜாதகம் எடுத்தால் கூட அது எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுதுங்கிறதையும், எப்படியெல்லாம் நவாம்சம் பார்க்கணும்னா அது எப்படி அப்படிங்கிறதையும் கூட இது எல்லாத்தையுமே ஒரு கலந்து ஒரு அற்புதமான வகுப்பாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால் இந்த வகுப்பை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா வருத்தப்படுவீங்க, அவ்வளோதான். ஏன்னா எப்பவுமே நமக்கு ஒரு ஜோதிடருக்கு தேவை என்னென்னா, அதே மாதிரி ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு தேவை என்னென்னா, ஜாதக பலனை எப்படியா சொல்கிறது, கரெக்டாக சொல்லணும். சும்மா இங்கே போனேன் அங்கே போனேன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் இவ்வளோ பெரிய வெற்றியாளனாக நான் இருக்கிறதுக்கு காரணம் எஸ் ஆர் நோ, இந்த ரெண்டே வார்த்தை. அப்போ இருக்கா இல்லையான்னு அடித்து கேட்குறேன். ஆமாம் இருக்குன்னு சொல்கிறான். அந்த பலன்களை இப்போ இன்னும் கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி அற்புதமாக சொல்லி கொடுக்க போகிற நண்பர்களே, அனைவரும் கலந்துக்குங்க. வர ஞாயிற்றுக்கிழமை ஜோதிடத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்கிட்ட இருக்கக்கூடிய அற்புதங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட போகிறேன். மறுபடியும் மறுபடியும் நம்ம இதை திரும்ப திரும்ப போடுறதில்லை. இந்த வகுப்பானது ஒரு பொக்கிஷ வகுப்பாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. உங்கள் ஈரோடு கோபையா.